T T F Vasan Madurai மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். யூடியூபர் T T F Vasan Madurai மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். தன்னை பார்த்துதான் இளைஞர்கள் கெட்டு போகிறார்களா என்றும் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்பொழுது T T F Vasan கேள்வி எழுப்பியிருக்கிறார். யூடியூபர் T T F Vasan மீது கொலை முயற்சி உட்பட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இன்று அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்பொழுது நீதிமன்றத்திற்கு செல்லும் வழியில் தன்னை பார்த்துதான் இளைஞர்கள் கெட்டு போகிறார்களா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders, drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போன் காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு ஒரே ஒரு கேள்வி, என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா?
நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் தான். சோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் தான். சோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா?